ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் சூர்யா. நான் சென்னையில் ராமாபுரத்துலேருந்து ஒரு வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். நான் ஒரே ஒரு தடவை பார்ட் டைமாக ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு Axis dot com store private லிமிடெட்ன்ற ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ப்ரைம் மெம்பராக ஜாயின் பண்ணது மூலமாக இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு லட்சம் இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். நிஜமாவே பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கா. அவளை வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்துட்டு எனக்கு கிடைக்கிற டைமில் வீட்டில் இருந்துட்டு ஒரு ஃபோன் மூலமாக நான் வந்து இவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்க இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வேறு எங்கேயாவது கிடைக்குமானா வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா நான் நிறைய வந்து நானும் சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீ சேல்ஸ் பண்ணுறது, நைட்டி சேல்ஸ் பண்ணுறது அப்படின்றது பண்ணியிருக்கேன். ஆனால் எதுவுமே எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்ததில்ல. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நம்ம சும்மா தானே இருக்கோம்னு சொல்லிட்டு நான் பியூட்டிஷியனும் கற்றுக்கிட்டு அதையும் பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக தான் இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் பியூட்டிஷியனா, உங்களுக்கு டைம் பத்துதா அப்படின்னு சொல்லிட்டு. டைமுன்றது நம்ம கொடுக்குறத பொறுத்து தாங்க இருக்குது. ஸோ நம்ம லைஃப் வந்து மாறப்போகுது, இந்த ஒரு பிஸ்னஸ்னால வந்து லைஃப் மாறப்போகுது அப்படின்னாக்கா நம்ம டைம் கொடுக்குறது தப்பே இல்லை இல்லையா? ஸோ அந்த டைமை கொடுத்தது மூலமாக தான் நானும் சம்பாதிச்சு என்னை என்னை நம்பி ஜாயின் பண்ண என்னை டீமில் இருக்க ஒவ்வொருத்தவங்களையும் ஜாயின் பண்ண வச்சு அவங்களும் இன்கம் நிறையா ஏர்ன் பண்ண வச்சுருக்கேன். நான் என்னோடய இன்கம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வந்து வீடியோ எடுத்து அதை ப்ரூஃபாக நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா மக்கள் வந்து இங்கே ஆதாரம் இல்லாமல் எதுவுமே நம்ப மாட்டாங்க இல்லையா? ஸோ லாஸ்ட் வீக் என்னோடய இன்கம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுபா. இதை கூட நான் டேரெக்டாக கம்பெனிலேருந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ப்ரூஃபையும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த அமௌண்ட்டை வச்சு ப்ளஸ் என்னுடைய இதுக்கு முன்னாடி சேவிங்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்லி ஆக்சிஸ்லேருந்து வந்த இன்கம்மை மட்டும் வச்சு ஒரு செவன்ட்டி தௌசண்ட்க்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஜுவல் வந்து மீட்டுட்டு வந்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி என்னுடைய ட்ரீம் லிஸ்ட்டில் வந்து நான் செவன் லேக்ஸ் ஜுவல் வந்து மீட்டுட்டு இருக்கிறதா நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையும் ப்ரூஃபாக போட்டிருக்கேன். ஸோ அதில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜுவல்லையும் நான் மீட்டிருக்கேன். ஸோ
வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா இன்கம் என்ற ஒரு ஆப்ஷன் வந்து நம்ம வந்து கேள்விப்படுவோமே தவிர்த்து ஆனால் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பட் இங்கே வந்து எனக்கு வார வாரம் இன்கம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்காக நான் ஆக்சஸ் இந்தியாவுக்கும் என்னுடைய அப்ளைனாக இருக்க Prakash brother, C D Pechumuthu sir, V P Balamurugan sir, V P Harish sir, Bhaskar sir, இவங்க எல்லாருக்கும் பெரிய நன்றி. அதை தவிர்த்து என்னுடைய டீமில் இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் வந்து இந்த இடத்துல வந்து நான் thanks பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
லட்சுமி அக்கா பேசுகிறேன். இப்போ பேசுனாங்கல்ல சூர்யா சிஸ்டர், அவங்க யார் தெரியுமா? அவங்க தான் எனக்கு வந்து இந்த ஆக்சிஸ் பிஸ்னஸ் அப்படிங்கிற வாய்ப்பை கொடுத்தவங்க. அவங்களும் யூடியூப்பில் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அவங்களுக்கு கால் பண்ணி இது என்ன வியாபாரம் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்கக்கிட்ட இருந்து இந்த வியாபாரத்தை எப்படி பண்ணுன்னு சொல்லி கற்றுக்கிட்டு இப்போ அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். அவங்க ஆக்சிஸ் வியாபாரம் மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. பதினஞ்சு லட்சம் வரைக்கும் இன்கம் எடுத்திருக்காங்க. நிறைய நகைகள்லாம் அடகு வச்சதெல்லாம் மீட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேயா? அதே போல் தான் நானும் இந்த ஆக்சிஸ் வியாபாரத்தை ஒரு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ஒரு முப்பதாயிரம் இன்கம் எடுத்துகிட்ருக்கேன். ஓகேயா? என்னோடய குழந்தைக்கு கோல்டில் இயர்ரிங் வாங்கி போட்டிருக்கேன், கையில் மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கேன். செல்ஃபோன், நான் இப்போ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய செல்ஃபோன் கூட ஆக்சிஸில் சம்பாதிச்ச பணத்தை வச்சு வாங்கினது தான். ஓகே, இது எல்லாமும் நாங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கோம்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்து பண்ணிகிட்ருக்கோம். சூர்யா சிஸ்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
நான் வந்து படித்தது டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கேன். ஆனால் நான் வெளியில் போய் வேலை பார்த்தா எனக்கு எவ்வளோ வருமானம் வருமோ அதை விட அதிகமாகவே நான் ஆக்சிஸில் வீட்டில் இருந்தே பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய லேடிஸ் இருப்பீங்க, ஒர்க் போய்ட்டும் இருப்பீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருந்துப்பி இரு இருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, நிறைய படிச்சிருப்பீங்க. ஆனால் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வெளியில் போய் வேலை பார்க்க முடியாத சுச்சுவேஷனில் இருப்பீங்க. ஸோ நாமெல்லாம் என்ன பண்ணலான்னா ஆக்சிஸ் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸை பார்ட் டைம் ஜாப்பாக ஈஸியாக எடுத்து பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு டச் மொபைல் மட்டும்தான். இந்த மொபைல் மூலம் மட்டும்தான் நம்ம கூட நம்ம கூட நம்ம கூட இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். சேர்ந்து தான் பண்ண போகிறோம், தனியாலாம் பண்ண போகிறது கிடையாது. நம்மளுடைய கம்பெனியை, நம்மளுடைய ஆக்சிஸை நாம் கற்றுக்கிட்டு, ஆக்சிஸ் பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிட்டு நம்ம கூட ரெண்டு பார்ட்னர் வச்சு அவங்களோட சேர்ந்து இந்த ஒர்க்கை பண்ண போகிறோம். அவ்வளோதான் பண்ண போகிறோம். ஓகேயா? ஸோ இந்த ஜாப் பற்றின டீட்டெயில்ஸு, இந்த பிஸ்னஸ் பற்றின டீட்டெயில்ஸ் யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, இது என்னோட நம்பர் தான், triple eight three nine two four triple five. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் பண்ணி கேளுங்க. எல்லா விவரமும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். ஓகேயா? இந்த ஜாப் அது போல் நீங்கள் தனியாகவும் பண்ண மாட்டீங்க, அக்கா கூட சேர்ந்து தான் பண்ணுவீங்க. இது ஒரு டீம் ஒர்க்காக தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகேயா? இந்த ஜாப்பில் நம்மளால் வார வாரம் சூப்பரான இன்கம் எடுக்க முடியும். யாருக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அவங்களாம் இந்த ஜாப் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். ஏன்னா நான் கூட இந்த வாரம் ஆயிரத்தி இரநூறுபா இன்கம் எடுத்திருக்கேன். போன வாரம் அறநூறுபா இன்கம் எடுத்தேன். அதுக்கு முந்தின வாரம் அறநூறுபா எடுத்து இன்கம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற வருமானத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் கேட்டாங்கன்னா அதை வாங்கி கொடுக்க முடியும். அது போல் கொஞ்சம் அதிகமாக வருமானம் வரும்போது நம்ம ஹஸ்பண்டுக்கு கூட நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். நம்ம அம்மா அப்பாவுக்கு பிடிச்சது ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம், வீட்டில் ஊருக்கு போகும்போது வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளால் இந்த வருமானத்தை வச்சு கொடு பண்ண முடியும். ஸோ இந்த இந்த வியாபாரம் யாருக்கெல்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கோ, என் கூட சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.